இந்த உலகை அளந்தவர் திருவள்ளுவர். அப்படிப்பட்ட திருக்குறளை இன்று நாம் சிந்திக்கின்றோம். முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகரமு பாட்டப்ப அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எப்படி தமிழ் மொழிக்கு அகரம் முதலாக இருக்கிறதோ அதை போல இறைவன் நமக்கு முதலாக இருக்கின்றான். ஆதி பகவன் என்கின்ற ஆதியிலே உலகத்தை காக்க தோன்றிய இறைவன் நமக்கெல்லாம் முதலாக இருந்து தமிழர்களை காக்கின்றான், உலகத்திலே இருக்கின்ற உயிர்களை காக்கின்றான் என்பதை மிகச் சிறப்பான முறையில் இந்த பாடல் எடுத்து சொல்லியுள்ளார். கற்றதனாலாய பயனென் கொல் வளரிவன் நற்றாள் தொழார் எனின். நிறைய படிக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல திருவள்ளுவர் காலத்துல இருந்து படிப்புங்கிறது ஒரு பிரதானம். அந்த படிப்பை படிச்சவங்க எப்படி இருக்கணுங்கிறத இந்த குறள்ல ரொம்ப அழகா சொல்றாரு. கற்றதன் ஆளா ஆய பயன் என் கொல், கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது எங்கேயுமே தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு இறைவனுடைய திருவடியை தொழாமல், திருவடியை நினையாமல், முழுமுதற் கடவுளை நினையாமல் நாம் எதை கற்றாலும் அது கற்றதனால் என்ன பயன் நமக்கு இல்லை. மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வான். நமக்கு மலர் அப்படிங்கிறதுல தான் இறைவன் நெஞ்சம்ங்கிற மலர்ல வந்து இறைவன் என்றைக்குமே நின்றிருக்கார். அந்த நெஞ்சத்தில் இருக்கின்ற அந்த இறைவனை நினையாமல், அப்படிப்பட்ட ஒரு திருவடியை பிடியாமல் மலர்மிசை ஏகினான். அப்படிப்பட்ட இறைவன் மானடி சேர்ந்தார். அவர் திருவடியை அடைஞ்சவனுக்கு இந்த உலகத்துல எந்த குறையுமே இல்லை. நிலமிசை நீடு வாழ்வார், குறையொன்றும் இல்லாம இன்பமாவே என்றைக்கும் இருப்பார்கள் என்பதை இந்த குறள் சொல்லுகின்றார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும் பையில. இறைவன் எப்படிப்பட்டவர்னா அவருக்குன்னு எது இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவர் அல்ல. இந்த உயிர்கள் இப்படி துன்பப்படுதேன்னு வருத்தப்படுறாரு. ஆகவே அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இறைவனை வேண்டுதல் வேண்டாமை இலான், அப்படிப்பட்ட இறைவனுடைய திருவடியை நாம் பற்றினால் யாண்டும் இடும்பையில எத்தனை விரைவு வந்தாலும் நமக்கு துன்பம் இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இறைவனுடைய உண்மையான அன்பு அதை புரிஞ்சு நாம அவனுடைய திருவடியை பற்றிட்டோம்னா எந்த விதமானது ஒரு துன்பங்களும் நமக்கு வராது அப்படிங்கிறத இந்த திருக்குறள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம் ஐம்புலன்கள் இருக்குது நமக்கு, ஐம்பொறிகள் இருக்குது. பொறிய அந்த ஐம்பொறிகளையும் அவித்தவனுடைய இறைவனுடைய திருவடியை பற்றி நின்றால் பொறி பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அந்த பொய்தீர் ஒழுக்க, பொய்யில்லாத உண்மையை பற்றி நிற்கின்ற அந்த ஒழுக்க நெறியிலே நின்றால் என்றைக்கும் நீடூடி வாழ முடியுங்கிறத இந்த திருக்குறளை மிக சிறப்பாக சொல்றாரு. தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தாற்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அவர் கோமையை யாரை சொல்ல முடியாது, அவருக்கு அவர்தான் இடை. அப்படிப்பட்ட இறைவனை நாம் பிடித்து வாழ வேண்டும். அப்படி பிடியாம இறைவனை விட்டுட்டு நமக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி ஆடுறவன் வாழ்க்கையில என்னைக்குமே இன்பம் இருக்காதுங்கிறத ரொம்ப சிறப்பாக சொல்றார். மனக்கவலை மாற்றல் அரிது. அப்படிப்பட்டவனுடைய மனசு கவலையை மாற்ற முடியாது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தாற்கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. அந்த அறக்கடலான கடவுளை பிடித்து அவனுடைய திருவடியிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் என்றும் இன்பம். அப்படி பிடிக்காமல் இருந்தால் அந்த அறக்கடலை நீந்துவது அரிது. மனித வாழ்க்கை வந்து அழிஞ்சு போயிருங்கிறத தெளிவாக சொல்றாரு. கோளில் பொறியில் குணமிளவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் குணமுடைய இறைவனுடைய திருவடியை வணங்கினாத்தான் நமக்கு கேளாத செவி பேசாத வாயின்னு எல்லாமே சரியா அமையும். ஏன்னா அப்படி அமைஞ்சா மட்டுமே நமது வாய் நல்ல சொற்களை சொல்லும், நல்ல சொற்களை கேட்கும் என்பதை அப்படிப்பட்ட தாளை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவிங்கிறது ஒரு பெரிய கடல். இந்த கடல்ல நீந்தணும்னா நாம வாழ்க்கையில அறம் செய்திருக்க வேண்டும். அப்படி அறம் நல்லபடியா அறம் செஞ்சிருந்தோம்னா நம்ம இதை வந்து சுலபமா நீந்தி கிடக்கலாம். அப்ப யாரு நம்மளை நீந்த வைக்கிறாருன்னா இறைவன். இறைவன் திருவடியை பற்றி நின்றால் இந்த வாழ்க்கை என்னும் கடலை நீந்தி இறைவனுடைய திருவடியை அடையலாம். திருச்சிற்றம்பலம். ஏன் தம்பி?
சாமி லைவ்ல அவங்க.